To my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஹெல்த்தியான ஒரு சி சிக்கன் ஐட்டம்ஸ் பார்ப்போம். நம்ம அதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். அதில் வந்து ஜீரகம் எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம், சோம்பு, மிளகு, வரமல்லி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்டை துண்டு, ரெண்டு கல்பாசி, ரெண்டு கிராம்பு, ஒரு பே லீஃபு அதையும் போட்டுட்டு இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இந்த மசாலா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி சீக்கிரமாக டைஜஷன் ஆகும் வரமல்லி போட்டிருக்கனால. ஆனால் வரமிளகாய் உங்களுக்கு உரப்புக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. அதோட தேங்காய், இப்போ நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணுறீங்கன்னா தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் நல்லா ட்ரையாக பண்ணுறீங்கன்னா தேங்காய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் எண்ணெய் ஊற்றி, அதே பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துடுங்க. நல்லா வதங்கின அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த கிரேவி இருக்கும்ல, நம்ம அரைச்சோம்ல வதக்குன வதக்கி அரைச்ச அந்த அந்த இதை வந்து ஊற்றிடுங்க. இது வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா நான்வெஜ் சாப்பிட்றதுனால ரொம்ப வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கும் மசாலா தூள் போடுறதோட. அதுக்கப்புறம் இது வந்து இந்த காடை, காடைன்னு சொல்லுவாங்களா, காடை அது நான் ரெண்டு வாங்கியிருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒரு இதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். இதை நாளையும் வச்சுருங்க. நம்ம இப்போ நம்ம வேணால் சிக்கன் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் சாப்பாடு போட்டு பசஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. அவ்வளோதான். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிரும் நமக்கு. என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் நிறையா அப்லோட் பண்ணுவேன். Thank you for வாட்சிங்.